நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தியை நம்ம வந்து பார்ப்போம். உதவி பேராசிரியர் நியமனம் சார்ந்த ஒரு முக்கியமான செய்தி. நாலாயிரம் உதவி பேராசிரியர்கள் TRB மூலமாக நிரப்புவதற்கான அறிவிப்பு வெகு விரைவில் வரப்போகுது. அதுவும் கூடிய விரைவில் பத்து நாட்களுக்குள்ள இந்த அறிவிப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லி மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு வந்து முக்கியமான செய்தி பத்திரிகையில் நாம் வந்து பார்த்துருக்கக்கூடியது. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது ஏற்கனவே வந்த அறிவிப்புக்கெல்லாம் வந்து நிதி ஒதுக்கப்படலை கடந்த ஆட்சியில், அது குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு வேண்டியது என்னென்னா, இன்னும் பத்து நாட்களில் TRB மூலமாக நாலாயிரம் உதவி பேராசிரியர்களை கல்லூரி மூலமாக கல்லூரிகளில் நியமிக்க TRB மூலமாக அறிவிப்பு வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதை அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமானதாக கௌரவ விரிவுரையாளர் காலி பணியிடம் இதுவரை கல்லூரிகளில் நேரடியாக நிரப்பப்பட்டன. இனி கல்லூரி கல்வி இயக்குநரகத்தின் மண்டல அலுவலகங்கள் வழியாக நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இந்த கடைசியில் சொல்லக்கூடிய விஷயம், சொல்லியிருக்கிறக்கூடிய விஷயம் இதுதான். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கு பகிருங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.
கலாவதி அவரை எதிரியா.